ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவடி பார்க்கும்போது குரு பகவான் ஜென்ம ராசியில் வீற்றிருந்து கொண்டு உடன் சூரியன் சுக்கிரன் வீற்றிருந்து குரு பகவான் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களை பார்த்து கொண்டிருக்கின்றபடியால் மிகவும் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் மனசுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடனும் நடந்து முடிகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ஒரு சிலருக்கு சொந்த வீடு நிலம் தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மொத்தத்திலே இந்த வாரம் யோகமான வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டும். இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திராஷ்டம நாளாகும். இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.